ஹோமியோபதி இருமல் மருந்துகள் சேஃப் தானா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா அந்த காஃப் சிரப்பை பற்றி ஒரு ஒரே ஒரு சிரப்பில் ஒரு பிரச்சனை வந்து பாவம் சில குழந்தைகள் இறந்ததுனால அவங்க சில பேருடைய க்யூரியாசிட்டியில் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஹோமியோபதி மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா சிறப்பாக மேக்ஸிமம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஹோமியோபதி மருத்துவரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீட்டெயில் கண்டிப்பாக கேட்பார். நிறையா தலையிலேருந்து கால் வரைக்கும் டீட்டெயில் கேட்பார். அந்த காஃபி அதிகமாக எப்போ அதிகமாகுது, எப்போ குறையுது, எந்த டயத்தில், காலையிலேயே, மதியமாக, சாயங்காலமாக, அந்த மாதிரி டைம் உட்பட எல்லாமே கேட்பார். ஒரு ஒரு கேஸுக்கே ஒரு five time five five or ten minutes கூட எடுத்துக்குவாங்க. எடுத்து அதில் ஒரு மெடிசன்ஸ் அவர் கிடைக்கும். அதை one or two medicines maximum ஒரு மெடிசன்ஸ் அதை கூட அந்த குளோபல்ஸ்லேயோ இல்லை வந்து ஒரு ட்ராப்ஸாக கூட சில பேர் கொடுப்பாங்க. கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கும்போது படிப்படியாக அதனுடைய காஃப்ங்கிறது குறையும். இப்போ இந்த மெடிசன்ஸ் வந்து சேஃபாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன்ஸை நீங்கள் அதில் என்ன மெடிசன்ஸ் கலந்துருக்காங்க, எவ்வளோ அளவு கலந்துருக்காங்க கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் அந்த மெடிசனுடைய டோசேஜ் இருக்கும். அது அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப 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 ஜீரோ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற சம்திங் அளவுக்கு தான் அந்த மெடிசனோட அளவு இருக்கும். அதுதான் நம்மளோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுது. ஆனால் அதுக்காக தான் நம்ம ஃபுல் ஹிஸ்ட்ரி நம்ம கேட்குறோம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். நிறைய பேர் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு போய் கூட வெளியில் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க, சார் மெடிசனோட அளவே தெரிய மாட்டேங்குது, மெடிசன்ஸ் இருக்கா இல்லை என்னோட தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் கிண்டலாக கூட சொல்லுவாங்க, homeopathy medicines no no medicines no action சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதி மருந்துகள் எடுத்தவங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, இத்தனை ஆயிரம் மக்கள், இத்தனை லட்சம் பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் ஹோமியோபதி மெடிசன் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யுது, எனக்கு படிப்படியாக குறையுது ஸ்கின்லேருந்து எல்லாமே. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க ஹோமியோபதி மெடிசனில் ஏதோ ஸ்டெராய்டு கலக்கிறாங்க, அதனால தான் சடனாக குறையுது. சடனாக இல்லை, ஸ்லோவாக குறையுது ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதி மெடிசனில் ஸ்டெராய்டு கலக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி யாராவது சொல்லும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருக்கும். ஸ்டெராய்டு கலக்கிறான்னு யாராவது சொன்னாங்க, எங்கள் பாரு இப்படி ஒரு இதெல்லாம் இந்த இப்படிலாம் ஒருத்தவங்க சில பேர் இந்த காலத்தில் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். உண்மைதான். ஏன்னா அப்படி ஒரு அவசியம் தேவையே இல்லை. ஏன்னா எல்லா எல்லாம் நிறையா டிசீஸ், அதாவது ஸ்டெராய்டெல்லாம் கொடுத்து குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வியாதிகள், அதாவது ரொம்ப டான்சிலைட்டிஸாக இருக்கட்டும், அடினாய்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அல்சர் பிரச்சனை, கிட்னி ஃபெயிலியர், ஒரு கிரியேட்டின் லெவல் வந்து ஃபைவ் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, இதில் நம்ம எந்த ஸ்டெராய்டு கொடுத்து நம்ம குணப்படுத்த முடியும்? யூடி இன்ஃபெக்ஷன் நிறையா, பைல்ஸாக இருக்கட்டும், ஃபிஷராக இருக்கட்டும், ஃபிஸ்டுலா, ஃபிஸ்டுலாலாம் அப்டேட் பண்ணியே சரி பண்ண முடியாது. நிறையா ஃபிஸ்டுலா ஹோமியோபதி மெடிசன் குணப்படுத்திட்டு இருக்குது. சைனசிட்டிஸ், நேசல் பாலிப்ஸு அடிக்கிட்டே போகலாம். ஒரு சில மேஜராக உள்ள சில டிசீஸ் வந்து இது எமர்ஜென்சி, இல்லை இது உடனே சர்ஜரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸுக்கு நானே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுவேன். ஆனால் நமக்கு டைம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்து குணப்படுத்துவோம். கிட்னி ஸ்டோன் நிறையா இந்த மாதிரியான சிஸ்ட் உடம்புல பிசிஓடியாக இருக்கட்டும், இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸாக இருக்கட்டும், உடம்புல எந்தெந்த இடத்துல சிஸ்ட் இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஃபைப்ராய்டு நம்ம பிரெஸ்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரி எத்தனையோ வந்து மெடிசன்ஸ் கொடுத்து குணப்படுத்திருக்கோம். இது வந்து எப்படி ஸ்டெராய்டு போட்டு தான் அதை குணப்படுத்தணும்னு சொல்ல முடியாது. இல்லை ஸ்டெராய்டு போட்டு குணமாகும் அது சும்மா ஒன்றுமே தெரியாமல் சில பேர் அளந்து விட்டு போயிட்டே இருப்பாங்க கதையை. அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸுங்கிறது ரொம்ப சேஃபான மெடிசன்ஸ், எந்த பக்க விளைவுகளும் இல்லை. அதாவது பக்க விளைவுகளும் யாராவது ஹோமியோபதி மெடிசனில் சொன்னாங்கன்னா ரொம்ப தைரியமாக நான் சொல்லுவேன். நான் வாய்ப்பே இல்லை, நீங்கள் ஏன் அப்படிலாம் நம்புறீங்கன்னு சொல்லுவேன். வாய்ப்பே கிடையாது. சில பேர்லாம் ஃபோன் பண்ணி சார் எனக்கு மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சும்பாங்க. டீட்டெயிலாக விசாரித்து பார்த்தா அவங்க வேறு ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த டயத்தில் வேறு ஏதாவது ஃபுட்டை மாற்றி எடுக்கிறது ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. மெடிசன்ஸ்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன், எங்கே வேணால் சொல்லுவேன் நான். அதனால் சும்மா ஹோமியோபதி மெடிசன்ஸ் பிடிக்காதவங்க, ஹோமியோபதி மெடிசன்ஸை பற்றி ஏதாவது எதிராக சொல்லணும்னு நினைக்கிறவங்க அவங்க சும்மா அளந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போவும் நிறைய பேர் அளந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் அதை பற்றியான அதான் அந்த அதை பற்றியான ஒரு இது வந்தாலே முடிஞ்சால் எடுங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க. இல்லை ஹோமியோபதி செக் பண்ண நினைக்கிறீங்களா, உங்கள் கையில் தான் கொடுக்குறோம், போய் எங்கே வேணால் செக் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி நான் அனுப்பிடுவேன். ஏன்னா நம்ம மெடிசன்ஸ் நம்ம வந்து டெய்லி வந்து காலைல மா மதியம் ஈவினிங் வந்து இங்கே வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் நம்ம சொல்கிறது கிடையாது. அதனால் நம்ம எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுங்கள், மெடிசன்ஸில் என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் கிடையாது, ஏதோ ஒரு மெடிசன்ஸில் ஏதோ ஒரு கலந்து கொடுத்ததில் ஏதோ ஒரு ஸ்டெராய்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு எல்லா சிஸ்டத்தையுமே வந்து கலந்துருப்பாங்க கலந்துருப்பாங்க கலந்துருப்பாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறது என்ன ஒரு இது? ஆமாம் இருக்குது அப்படின்னா கண்டுபிடிச்சி கொடுக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. கண்டுபிடிச்சி நிரூபிக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளோ பப்ளிக்காக போயிட்டு எத்தனையோ டாக்டர்ஸ், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்காங்க. எல்லா டாக்டர்ஸும் கொடுக்குற மருந்துகளை செக் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சும்மா வாயாலே பேசி என்ன பண்ணுறது? அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸுங்கிறது ரொம்ப சேஃபான மெடிசன், ரொம்ப பக்க விளைவு இல்லாத மெடிசன்ஸ். ரொம்ப உண்மையிலே என்னையை பொறுத்த வரையும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த ரொம்ப அற்புதமான மருந்து. குழந்தைகளுக்கு ரொம்ப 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 ஏற்ற ஏற்ற ஒரு மருந்து வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ். நிறைய நல்ல இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். நிறைய மருந்துகளை மருத்துவரை பார்க்க வேண்டிய ஒரு அவசியத்தை நிறையாவே குறைக்கும். நான் அதை ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். நான் என்னை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே ரொம்ப குறையும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் நிறையா குழந்தைகளுக்கு. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் பயன்படுத்திப்பாங்க.